Subscribe to my channel. Press this bell icon.
Hi hello friends, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சூரத்தில் இருக்கிற ராஜ்ரத்னா ஃபேக்ட்ரி தான் வந்திருக்கோம். ஸோ பாரு, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாருங்க. லக்னோவி ஒர்க்கில் அட்டகாசமாக ஒரு வெட்டிங் பிரைடல் சாரினே சொல்லலாம்.
பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ்
ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெஹந்தி ஹல்திக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ரெடி to wear sorry இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
மாதிரி collection
ரெடிமேட் பிளவுஸ் மாதிரியே இருக்கு பாருங்க. பிளவுஸ் எல்லாம் பாருங்க எப்படி இங்கெல்லாம் நல்லா மிரர் ஒர்க் வச்சு சூப்பர் அட்டகாசமாக பண்ணி பார்க்க போகிறோம்.
ப்ளவுஸ் கொடுத்துட்ருக்காங்க.
ரெடிமேட் பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க. So readymade blouse with சாரியோடவும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
so லெஹங்கா உங்களுக்கு வந்து
ஸோ நிறைய இங்கே லெஹங்காக்குன்னே கீழே ஒரு செக்ஷனே குர்திஸ் தான்.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இருக்கு.
நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய மாடல் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சூரத்தில் இருக்கிற ராஜ்ரத்னா ஃபேக்ட்ரி தான் வந்திருக்கோம்.
ஹாய் ஹலோ இருக்கு.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜான், கிறிஸ்மஸ், பொங்கல், நியூ இயர்லாம் வரப்போகுது. ஸோ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க நீங்கள் தாராளமாக நம்ம கடைக்கு நீங்கள் வரலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்து சில்க் சாரீஸ் எல்லாம் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம சாம்பிள்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாருங்கள். லக்னோவி ஒர்க்கில் அட்டகாசமாக ஒரு வெட்டிங் பிரைடல் சாரினே சொல்லலாம். ஸோ நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் மிரர் ஒர்க் வச்சு கொஞ்சம் அப்படியே நீங்கள் போட்டு போனீங்கன்னா நல்லா ஃபோட்டோ ஷூட்லாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாமே வந்து சிங்கிள் பீஸ் தருவீங்களான்னா கிடைக்காது, ஒன்லி ஹோல்சேல் தான். ஸோ இங்கே பாருங்கள், party wear collections party wear collections பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. ஸோ எல்லாமே வந்து ஹெவியாக இருக்குது. நீங்கள் தொட்டு பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து உங்களுக்கு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ். ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெஹந்தி ஹல்திக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஒரு பார்ட்டி வேர்க்கெலாம் நீங்கள் தாராளமாக கட்டிட்டு போகும்போது செம்மையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ப பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ராஜரத்னா ஃபேக்ட்ரிக்கு நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வரலாம். ஸோ டேரெக்டாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஹோல்சேல் தான், சிங்கிள் பீஸ் தர மாட்டாங்க. இங்கே பாருங்கள், கட்டு கட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு டை அண்ட் டை ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பாக்ஸாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம், ஒரு கிராண்டாக வேணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், கிராண்டான ஒரு சாரீ. ஸோ இந்த மாதிரி சாரீலாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நம்மளோட ராஜரத்னா ஃபேக்ட்ரிக்கு நீங்கள் தாராளமாக வரலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டான வெட்டிங் சாரீலாம் வந்து நீங்கள் பல்காக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கலர்ஸ் வந்து பாருங்கள், ஆறு பீஸ் இருக்குது. எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ கேட்லாகில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து இது மட்டுமா அப்படின்னா இது மட்டும் கிடையாது. இவங்ககிட்ட குர்த்திஸு, லெஹங்காஸ் எல்லாமே வந்து ஹோல்சேல் விலையாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் one minute sir ready to wear சாரீலாம் வந்து இங்கே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், so ready to wear saree இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ரெடிமேட் ப்ளவுஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இங்கெல்லாம் நல்லா மிரர் ஒர்க் வச்சு சூப்பர் அட்டகாசமாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒன் மினிட்லேயே நீங்கள் வேர் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டுமே ப்ளவுஸ் பார்க்க போகிறோம். ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஸோ ரெடிமேட் ப்ளவுஸு வித் சாரியோட உங்களுக்கு வந்துடுது. ஸோ சூப்பரான மாடல்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு மாடல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யானை இருக்க மாதிரி. ஸோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ வித் சாரியோடய உங்களுக்கு வந்துடுது. ஸோ இந்த மாதிரி மாடல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் வரல. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்கிட்டு போய் சேல் பண்ணும்போது நல்லாவே வந்து சீக்கிரமாக ஒரு நல்ல ஒரு மார்ஜின் பார்க்க முடியும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து நிறைய மாடல் இருக்குது. அப்புறம் சில்க் காட்டன் சாரீஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள். ஸோ இது மாடல், இது மாடல். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சேலை பார்த்துட்ருக்கோம். ஃபுல் ஜரி வச்சு கீழே வந்து பார்த்தீங்கன்னா யானைலாம் வர மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு வித் வந்து ஸ்டோன் ஒர்க்கோட ஜிகினா ஒர்க்கோட கொடுத்துட்றாங்க. ஸோ அடுத்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாருங்க, கீழே தான் வந்து முந்தானி தான் அட்டகாசமாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மேலேயும் பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, கீழேயும் கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஒரு கிராண்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ பார்க்க பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிராண்டாக இருக்கும். ஒரு வெட்டிங்க்கே நீங்கள் தாராளமாக கட்டிட்டு போகலாம். ஸோ நிறைய மாடல் இருக்குது, ஒன்லி ஹோல்சேல் தான். ஸோ இதுக்கடுத்து நம்ம குர்த்திஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள் பாக்ஸ் ஐட்டம். ஸோ நல்ல கிராண்டான சாரீ பாருங்க, எப்படி அட்டகாசமாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நம்ம ஜொலிக்குது. நீங்கள் கிராண்டாக ஒரு வெட் ப்ரைடல் கலெக்ஷனாக நீங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா நல்லா சேல் பண்ண முடியும். ஸோ நம்ம ஊரில் ப்ரைடல் கலெக்ஷனாக ஐயாயிரம் ஆறாயிரம் சொல்லுவாங்க. ஸோ இங்கே பாதிக்கு பாதி தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் லெஹங்கா. ஸோ லெஹங்காவும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய இங்கே லெஹங்காக்குன்னே கீழே ஒரு செக்ஷனே இருக்குது. ஸோ அதை நீங்கள் வீடியோலேயே பார்த்துருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வேணும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸோ இங்கே லெஹங்காலாம் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்து இருக்குது. நீங்கள் லெஹங்காலாம் வந்து நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். உங்களோட வெப்சைட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு என்ன க லெஹங்கா வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன் கலெக்ஷன்ஸ்க்கெலாம் நீங்கள் பாருங்கள். ஸோ நல்ல டிஃப்ரெண்ட் ஸ்டைலில். ஸோ நீங்களாம் ஒரு கிராண்டான வெட்டிங்லாம் நீங்கள் தாராளமாக கட்டிட்டு போகலாம். ஸோ இப்போ வந்து நம்ம குர்த்திஸ் கலெக்ஷன் பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். நைன்டி நைன் ருபீஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குர்த்திஸ் இருக்குது. குர்த்திஸ் வந்து one piece, two piece, three piece எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், மாடல்ஸ் பாருங்கள், நெக் ஒர்க் பாருங்கள் எப்படி சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டாப் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல மாடல். இது வந்து டூ பீஸ் செட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய மாடல் இருக்குது. அப்படியே நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பார்க்க முடியும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குர்த்திஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குர்த்திஸ் தான். நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். நல்ல சூப்பரான ஒரு மாடலு. கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் வச்சு வந்துடும். ஸோ இங்கேயும் பாருங்க, இது வந்து நெக் ஒர்க்கு. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு வந்து ப பண் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்மளோட ராஜேஷ் ஃபேக்ட்ரிக்கு நீங்கள் விசிட் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோல்சேல் தான். தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயிலேருந்து கலெக்ஷன் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் சூரத் வரமே தமிழ் ஹிந்தி தெரியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். தமிழ் பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. நீங்கள் அவங்க ஒரு ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்ககிட்ட நீங்கள் பேசி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஒன்லி ஹோல்சேல் பர்ச்சேஸ் வந்து இருபது இருபத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். ஸோ நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோ கால் மூலமாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணி பார்த்து கலெக்ஷன்லாம் செலக்ட் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாபாய்.